ஓம். திருமூலரின் திருவடிகளை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். நம்ம திருமந்திரத்துல இரண்டாவது தந்திரம் ஒன்பதாவது தலைப்பு சர்வ சிருஷ்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல ஏற்கனவே 12 பாடல்கள் வரைக்கும் பார்த்துட்டோம். 12 பாடல்களுமே கிட்டத்தட்ட ஒரே பொருளை தான் சொல்ற மாதிரி இருக்கு. என்னெல்லாம் பார்த்தோம்? பராபரம் அப்படிங்கக்கூடிய ஒரே மெய்ப்பொருள், அதுதான் பல பொருட்களா கீழே இறங்கி பிரிந்து காணப்படுது அப்படின்னு பார்த்தோம். அந்த மெய்ப்பொருளுக்கு நம்ம பராபரத்துக்கு சிவம் அப்படின்னு பேர் வச்சோம். அது பரம்பரை, நாதம் விந்து, சிவன் சக்தி அப்படி இரண்டு நிலைகளா வெவ்வேறு ஆற்றலோட இறங்கி வருது. அடுத்து இந்த இரண்டுமே ஒரு கட்டத்துல ஒன்று இணையும் போது அதுல இருந்து 5 விதமான சக்திகள் வருது அப்படின்னு பார்த்தோம். இந்த 5 சக்திகளும் அசுத்தமாயனுடைய கலப்புல கலந்த பிறகு பஞ்சபூதங்களா நம்மளால உணர முடியுது. ஐம்புலன்களோட ஆற்றலா பஞ்சபூதங்களா நம்மளால உணர முடியுது அப்படின்னு பார்த்தோம். அப்ப பஞ்சபூதங்கள் வரைக்கும் அந்த மெய்ப்பொருள் தான் இறங்கி வர்றனால இந்த பஞ்சபூதங்கள் அனைத்துலயுமே கலந்திருப்பவர் சிவம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து எப்படி ஒரு உயிரினம் தோன்றுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நிலமும் நீரும் ஒன்று சேரும்போது அதுல உயிரினங்கள் உருவாகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம போன வகுப்புலயே பார்த்துட்டோம். அந்த மாதிரிதான் தோன்றுது. அப்ப அந்த நீரும் நிலமும் சேர்ந்து ஒரு உயிர் சக்திய உருவாக்கக்கூடிய அந்த ஆற்றலை தான் நாம பிரம்மா அப்படின்னு சொல்றோம். அப்படி படைக்கப்பட்ட அந்த உயிரை காக்கக்கூடிய சக்தியை நாம திருமால் அப்படின்னு சொல்றோம். இது வரைக்கும் நாம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். அப்ப பிரம்மா சிவன் எல்லாமே சிவத்தினுடைய ஒரு வெவ்வேறு நிலைகளாதான் நாம பாக்குறோம். அப்ப படைக்கும் தொழிலை செய்யறது பிரம்மாவாக இருந்தாலும் அதையும் பின்னாடி இருந்து செயல்படுத்துறது அந்த மெய்ப்பொருள், ஒரே ஒரு பொருள் தான் இருக்கு. அதே மாதிரி திருமாலுக்கும் இதே தான் பார்த்தோம். காக்கக்கூடிய கடவுள் திருமாலா இருந்தாலுமே அவரை இயக்கக்கூடியவர் அந்த மெய்ப்பொருளான சிவம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இதுக்கு அடுத்து இதோட தொடர்ச்சியா அடுத்த பாடல் பார்க்கலாம். 393வது பாடல். போக்கும் வரவும் புனிதன் அருள் புரிந்து ஆக்கமும் சிந்தையது ஆகின்ற காலத்து மேற்கு மிக நின்ற எட்டு திசையொடும் தாக்கும் கலக்கும் தயாபரன் தானே.
இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல நமக்கு என்ன புரிஞ்சிருக்கும்னா, நம்ம பார்க்கக்கூடிய எல்லாத்துலயுமே சிவபெருமான் தான் வந்து கலந்திருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சிருக்கும். அதையே தான் திரும்பவும் இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் படைத்தல் காத்தல் இரண்டும் சிவபெருமான் அப்படின்னு பார்த்தோம். இப்ப மூன்றாவது தொழிலான அழித்தலும் சிவபெருமான் அப்படிங்கிறத புரிய வைக்கிறாரு. போக்கும் அப்படின்னா இந்த உலகத்தை விட்டு வெளியே போகக்கூடிய, அப்ப அதுதான் அழித்தல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். போக்கும் வரவும் அப்படின்னா அந்த போன உயிர் வேற எங்கேயும் போகாது, திரும்பவும் இந்த உலகத்துக்கே வந்து பிறக்கக்கூடியது, அதுதான் வரவும். அப்ப போக்கும் வரவும்னா அழித்தலும் படைத்தலும். புனிதன் அப்படிங்கிறது இந்த இடத்துல சிவபெருமான குறிக்குது. அந்த அழித்தல் தொழிலை செய்பவனும் திரும்ப படைத்தல் தொழிலை செய்பவனும் இரண்டுமே புனிதனாகிய சிவபெருமான். அருள் புரிந்து அவருடைய அருள் நிகழ்வதால மட்டுமே ஆக்கமும் ஆக்கமும்னா காத்தல். இதுக்கு முன்னாடி அழித்தல் படைத்தல் சொல்லிட்டாரு. ஆக்கமும்னா இதுக்கு இரண்டுக்கும் நடுவுல அதை காக்கக்கூடியவரும் சிந்தையது நம்மளுடைய சிந்தையில் இருந்து இருப்பவர் ஆகின்ற காலத்து இந்த மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர். மேற்கு மிக நின்ற எட்டு திசையோடும், அந்த மிக பெரிய அந்த ஆற்றல் மூன்று தொழிலையும் செய்யக்கூடிய அந்த ஆற்றல் பொருந்திய சிவபெருமான் எங்க இருக்காருன்னா மேற்கும் அப்படின்னா மேல் திசையில், நம்மளுடைய உடலுக்கு மேல் பகுதினா நம்மளுடைய சிரசு தலைக்கு மேல இருக்கக்கூடிய மிக நின்ற எட்டு திசையோடும், தலைக்கு மேல இருந்து எட்டு திசைனா எல்லாமே அதுக்குள்ள வந்துரும். அப்ப சிவபெருமான் வந்து தலைக்கு மேல இருந்து எட்டு திசையும் எல்லா திசையிலையும் அவர்தான் இருந்து இயக்கிட்டு இருக்காரு. தாக்கும் கலக்கும் தயாபரன் தானே. தாக்கும் அப்படிங்கிறது அந்த மிகப்பெரிய சக்தி மேல எப்படி வருதுன்னா கீழே மூலாதாரத்துல இருந்துதான் அந்த சக்தி வந்து மேல போயிருக்கு. அப்போ நம்மளுடைய படைத்தல் காத்தல் அழித்தல் இது எல்லாமே கீழே மூலாதாரத்துல இருக்கு அப்படின்னா அதை இயக்குறது சிவபெருமான். அவர் மேல இருந்து எட்டு திசைக்குமே அவருடைய ஆற்றல் போற மாதிரி மேல இருந்து இயக்கிட்டு இருக்காரு. கலக்கும் தயாபரன் தானே, அவர்தான் வந்து செவ்வொளியாய் நமக்கு மேல் இருந்து இயக்கி கொண்டிருக்கிறார்.
திரும்பவும் பார்க்கலாம். போக்கும் வரவும் புனிதன் அருள் புரிந்து, அழித்தலும் படைத்தலும் சிவபெருமானுடைய அருள் நிலையாலேயே நிகழும் போது ஆக்கமும் சிந்தையது ஆகின்ற காலத்து, இந்த இரு தொழில்களோடு காத்தலாகிய மூன்றாவது தொழிலையும் செய்பவன். மேற்கு மிக நின்ற எட்டு திசையோடும், நம்மளுடைய உடலிற்கு மேல் பகுதியான சிரசில் விளங்கி எட்டு திசைக்கும் தன்னுடைய ஆற்றலை செலுத்தக்கூடியவர். தாக்கும் கலக்கும் தயாபரன் தானே. மூலாதாரத்திலிருந்து மேலே எழும் செவ்வொளியாக மோதி பரவுகின்றார். அப்ப நம்ம உடல் முழுவதும் இருந்து இயக்குபவன் சிவபெருமான். 394வது பாடல். நின்று உயிர் ஆக்கும் நிமலன் என் ஆருயிர் ஒன்று உயிர் ஆக்கும் அளவை உடல் உற முன் துயர் ஆக்கும் உடற்கும் துணையதா நன்று உயிர்ப்பானே நடுவு நின்றானே. இப்ப இதுக்கு முந்தின பாடல்ல மூன்று தொழில்களையும் செய்பவன் சிவபெருமான் அப்படின்னு முடிச்சிட்டாரு. அப்ப இந்த உடல் படைத்தது காரணமும் சிவபெருமான், காப்பதும் சிவபெருமான், அதை அழிப்பவரும் சிவபெருமான். எப்படி இந்த உயிரையும் உடலையும் அவரே இணைத்து அதுக்குள்ளேயும் அவரே இருக்கிறார் அப்படிங்கறதான் இந்த பாடல்ல சொல்றாரு. நின்று உயிர் ஆக்கும், இந்த உடல் அதுல இந்த உயிரை நிக்கக்கூடிய அந்த தொழில், இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் அந்த உடலுக்குள்ள எப்படி பொருந்தி இருக்குமோ அந்த தொழிலை நிமலன், நிமலன் அப்படிங்கிறது சிவபெருமான். மலம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே மலம் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து சுத்த மாயையில இருந்து நம்ம வந்து பிறக்கல. இந்த சுத்த மாயையோட அசுத்தமும் கலந்ததுனாலதான் பஞ்சபூதங்கள் தோன்றி அதுல இருந்து உடல், அந்த உடலுக்குள்ள இந்த ஆன்மாவை செலுத்தி நாம வந்து பிறந்திருக்கோம். அப்ப இந்த உடல் இருக்கிற நாம எல்லாருமே வந்து மலம் கொண்டவர்கள். ஆனா சிவபெருமான் வந்து இதுலயே கலந்து இருந்தாலும் அவர் வந்து நிமலன். நிமலன்கிறது சிவபெருமானை மட்டும்தான் குறிக்கும். ஏன்னா அவருக்கு மட்டும்தான் மலங்கள் கிடையாது. அப்ப இந்த உயிர் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உடல்கள்லையும் பொருந்தி இருப்பதற்கு காரணம் நிமலன், இறைவனாகிய சிவபெருமான். என் ஆறுயிர் ஒன்று உயிர் ஆக்கும் அளவை உடல் உற, அந்த ஒவ்வொரு ஆன்மாவினுடைய உயிரையும் அதற்கு ஏற்ற அந்த உடலோட சேர்ந்து பொருத்தி அந்த இரண்டையும் கலந்து வைக்கக்கூடியத. முன் துயர் ஆக்கும் உடற்கும் துணையதால். முன் துயர்னா நம்ம இதுக்கு முன்னாடி செய்த அது வந்து நல்வினையோ தீவினையோ அந்த இரண்டுக்கும் ஏற்றாற் போலதான் இப்ப நமக்கு வந்து உடல் கிடைக்கும். அந்த உடலுக்கு துணையாக இருந்து அதை இணைக்கக்கூடியவர். நன்று உயிர்ப்பானே நடுவு நின்றானே. அது என்ன மாதிரியான உடலா இருந்தாலும் சரி, அதோட அந்த உயிரை இணைத்துட்டு அதுக்கும் நடுவுலயே நின்று இறைவன் காப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து தீவினை செய்துட்டு அதற்கேற்ற மாதிரி உடல் எடுத்தாலும் அந்த உடலுக்கும் நடுவாகவே சிவபெருமான் இருந்து அந்த உயிரையும் பாதுகாத்து அந்த உடலோட இணைத்து அதை வந்து இயக்குவாரு. இல்ல நம்ம நல்வினை செய்து நல்ல விதமான உடல் இது எடுத்து நம்மளுடைய வாழ்க்கை அதுபடி இருந்தாலும் அப்பயும் இறைவன் வந்து நடுவுல இருந்து காத்தல் தொழில செய்கிறாரு. யாரையும் வந்து அவர் விட்டுட்டு போக மாட்டாரு. நமக்கு ஏற்ற, நாம செய்த வினைக்கு ஏற்ற மாதிரி உடல் கிடைக்கும். அந்த உடல்ல அந்த உயிரை பொருத்தக்கூடியதும் சிவபெருமான் தான் செய்வாரு. பொருத்தின பிறகும் அதுக்கு நடுவுல இருந்து அந்த உடலை இயக்கி அந்த உயிரை வழி நடத்துறதும் சிவபெருமான். அடுத்து 395வது பாடல். ஆகின்ற தன்மையின் அக்கு அணி கொன்றையன் வேகின்ற செம்பொனின் மேல் அணி மேனியன் போகின்ற சீவன் புகுந்து உடலாய் உளன் ஆகின்ற தன்மை செய்ய ஆண் தகையானே. இந்த உடலுக்கும் உயிருக்கும் நடுவுல சிவபெருமான் எப்படி இருந்து இயக்குறார் அப்படிங்கிறத இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காரு. ஆகின்ற தன்மையின் அக்கு அணி கொன்றையன், இந்த உலகம் உண்டாகிறதுக்கு ஆகின்ற அப்படின்னா ஆக்குறது, சோறு ஆக்குறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பல பொருட்களை வச்சு ஒரு விஷயத்த வந்து ஆக்குறது. இங்க வந்து என்ன ஆகின்ற அப்படின்னா பஞ்சபூதங்களை வச்சு இந்த உலகம், இந்த புவனத்தை ஆகின்ற தன்மையின், அதுக்கான தன்மை கொண்டவர் யாரு அப்படின்னா அக்கு அணி அப்படின்னா அணிகலன்கள், உருத்ராட்ச மாலையோ இல்ல கொன்றை மலர் மாலையோ அதை வந்து அணியாக அணிந்திருக்கக்கூடிய கொன்றையன். கொன்றையன் அப்படிங்கிறது இந்த இடத்துல சிவபெருமான். அவர் தான் கொன்றை மலரை அணிந்த சிவபெருமான்னு பார்த்தோம். அப்ப இந்த உலகத்தை அதன் பக்குவத்திற்கு ஏற்றாற் போல பஞ்சபூதத்திலிருந்து உருவாக்கக்கூடிய தன்மையை உடையவன் சிவபெருமான். வேகின்ற செம்பொனின் மேல் அணி மேனியன். வேகின்ற அப்படின்னா நல்லா வெந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? முழுமையான நிலைக்கு வந்துருச்சு, அது நல்லா பக்குவப்பட்டுருச்சு. வேகின்ற செம்பொன்னின், செம்பொன் அப்படின்னா அதுக்கும் அதே அர்த்தம் தான். ஒரு முழுமை அடைந்ததை தான் செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப செம்பொன்னின் மேல் அணி மேனியன், அந்த செம்பொன் போல மேல் அணிகலனை உடைய மேனியன். அப்ப இந்த இரண்டு வரியுமே யார குறிக்குதுன்னா சிவபெருமான குறிக்குது. போகின்ற சீவன், இந்த உடலை விட்டு அந்த உயிர் போகுது அப்படிங்கிறத தான் போகின்ற சீவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் தான் சீவன். அது போகின்ற அப்படின்னா எப்பனாலும் இந்த உடலை விட்டு போகக்கூடிய தன்மையுடைய அந்த சீவன் புகுந்து, அதை திரும்பவும் அந்த உடலுக்குள்ளேயே புகுந்து, புகுந்து உடலாய் உளன், அந்த சீவனை திரும்ப உடலுக்குள்ளேயே புகுந்து அதுக்குள்ளேயே நிப்பாட்டி வைக்கக்கூடிய ஆகின்ற தன்மை செய் ஆண் தகையானே. திரும்பவும் அதுக்குள்ளேயே வச்சு அந்த உடலையும் உயிரையும் இணைக்கக்கூடியவன் யாருன்னா அந்த சிவபெருமானாகிய அவன் ஒருவனால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அப்போ ஒரு உடலை விட்டு உயிர் போகுதுனாலும் சரி, அந்த போன உயிர் திரும்ப அந்த உடல்ல வந்து இணைந்து இயக்கணும்னாலும் சரி, எல்லாத்துக்குமே யார் காரணம்? சிவபெருமான் தான் காரணம். திரும்ப பார்க்கலாம். ஆகின்ற தன்மையின் அக்கு அணி கொன்றையன், இந்த உலகத்தை பஞ்சபூதங்கள்ல இருந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய தன்மையை உடைய சிவபெருமான். வேகின்ற செம்பொனின் மேல் அணி மேனியன், செம்மையான அணிகலன்களை உடைய மேனியை உடைய சிவபெருமான். போகின்ற சீவன், இந்த உடலை விற்று செல்லக்கூடிய உயிரானது புகுந்து உடலாய் உளன், மீண்டும் அந்த உடலில் புகுந்து அதனுள் இருக்க ஆகின்ற தன்மை செய்ய ஆண் தகையானே, அவை அனைற்றிற்கும் துணையாக இருப்பவன் சிவபெருமான் ஒருவனே. இப்ப இதுவரை நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? மூன்று தொழில்களையும் செய்பவன் சிவபெருமான், அந்த உடலையும் உயிரையும் இணைக்கக்கூடியவன் சிவபெருமான், அந்த உயிருக்குள் துணையாக இருந்து அதை இயக்குபவனும் சிவபெருமான். 396வது பாடல். ஒருவன் ஒருத்தி விளையாடல் உற்றார் இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும் பருவங்கள் தோறும் பயன் பல ஆன திருவொன்றில் செய்கை செகம் முற்றும் ஆமே.
இப்ப இதுவரை நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு என்ன சந்தேகம் வரும்னா, எல்லா உயிரையும் சிவபெருமான் ஒருவரே வந்து படைக்கிறாரு, காக்குறாரு, அழிக்கிறாரு, எல்லாத்தையும் அவரு தான் உடலையும் உயிரையும் இணைக்கிறாரு, அவரே தான் அந்த உயிருக்குள்ளேயும் இருந்து இயக்குறாருன்னா எதுக்கு இவ்வளவு வித்தியாசம் வருது? எல்லாருமே அப்ப ஒரே மாதிரி தானே இருக்கணும். எல்லாத்தையும் ஒருத்தர் இயக்குறாருன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஏன் நமக்குள்ள இவ்வளவு வேறுபாடு வருது? அம்மாவும் மகனுமே கூட ஒரே மாதிரி இல்லையே, எல்லாருக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கே, அது எதனால அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. ஒருவன் ஒருத்தி, அப்ப இரண்டு பேர் சேர்றதான் ஒருவன் ஒருத்தின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முதல் பாடல்ல இந்த தலைப்புல முதல் பாடல்லே பார்த்தோம், சிவபெருமான் வந்து இரண்டு சக்திகளா பிரிகிறாரு. ஒன்னு பரம், ஒன்னு பறை, ஒன்னு சிவம், ஒன்னு சக்தி, அப்படி பிரிக்கலாம். அப்படின்னா இந்த இடத்துல ஒருவன் ஒருத்தி அப்படிங்கிறது அங்க தோன்றிய சிவனும் சிவையும், ஆண் பெண், அந்த இருவரும் விளையாடல் உற்றர். அவங்க இரண்டு பேருக்கும் அவங்களுக்கு உள்ள ஒரு விளையாட்டு போல அவங்களுக்குள்ள ஒரு ஆசை வந்தது, ஏன் இந்த உயிர்கள் வந்து கஷ்டப்படுது, அந்த மலத்தோட சேர்ந்து ஏன் அறிவு இல்லாம போகுது, அதுக்கு அறிவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அவங்க வந்து ஒரு விளையாட்டாக தான் அந்த இருவரும் இணைந்தனர். இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும். அந்த இருவருடைய இணைதல்ல இருந்துதான் இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் அது எல்லாமே வந்து தோன்றி நிகழ்ந்து இது எல்லாமே நடந்தது. பருவங்கள் தோறும் பயன் பல ஆன, எப்படி வந்து இந்த உலகத்துக்கு வந்து ஒரே சூரியன் ஒரே சந்திரன் இருந்தாலும் ஒவ்வொரு இடங்கள்லையும் அதனுடைய ஒளி வந்து மாறுது, அங்க இருக்கக்கூடிய தட்ப வெப்பம் மாறுது, அந்த பருவங்கள் மாறுது, எல்லாமே மாறுது. சூரியனும் ஒண்ணுதான் இந்த உலகத்துக்கு, சந்திரனும் ஒண்ணுதான். ஆனா இப்ப இந்தியால இருக்கிறவங்களுக்கு இது இரவா இருக்கு, இப்ப வெப்பமா இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதே நேரம் இந்த உலகத்திலே வேற இடத்துல இருக்கிறவங்களுக்கு பகலா இருக்கும், அங்க குளிரா இருக்கும், எல்லாமே மாறுது. அப்ப அது எப்படி வந்து அந்த காலம், இடம், நேரத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாம் மாறுதோ அதுபோல திருவொன்றில் செய்கை செகம் முற்றும் ஆமே. அந்த இருவருடைய இணைப்பினால் வரக்கூடிய நம்ம இந்த ஆன்மாக்கள், அவர்களுடைய உடல், அவர்களுடைய பக்குவம் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இல்ல. அவங்களுடைய இதுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உடல், மனம் எல்லாமே மாறி மாறி கிடைக்கிறதுக்கு காரணம் அந்த சூரியன் சக்தி சந்திரனுடைய ஆற்றலை வந்து உதாரணமா சொல்லியிருக்காரு.
இன்னொரு தடவை பார்க்கலாம். ஒருவன் ஒருத்தி விளையாடல் உற்றார். அந்த சிவனும் சிவையும் அவர்களுக்குள்ள ஏற்பட்ட இச்சையின் காரணமாக இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும். அந்த இருவருனுடைய விளையாட்டால் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களும் நிகழ்ந்தன. பருவங்கள் தோறும் பயன் பல ஆன. சூரியன் சந்திரன் இரண்டுமே பூமிக்கு ஒன்றாக இருந்தாலும் பல இடங்களில் அதனுடைய காலம் நேரத்திற்கு ஏற்றாற் போல பருவங்கள் மாறுபடுகின்றன. அதுபோல் திருவொன்றில் செய்கை செகம் முற்றும் ஆமே. அதுபோலதான் அந்த இறைவனுடைய அருளால் நமக்கு உண்டான இந்த உலகத்திலையும் பலவிதமான உயிர்கள் அதற்கேற்ற பக்குவத்திற்கு ஏற்ப விளையும், அதன் பயன்கள் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து 397வது பாடல். இதுல திரும்பவும் அந்த மூன்று தொழிலையும் செய்பவன் சிவபெருமான், அதே விஷயத்தை தான் திரும்பவும் சொல்ல போறாரு. பார்க்கலாம். புகுந்து அறிவான் புவனாபதி அண்ணல், புகுந்து அறிவான் புரி சக்கரத்து அண்ணல், புகுந்து அறிவான் மலர்மேல் உரை புத்தேல், புகுந்து அறியும் முடிக்கு ஆகி நின்றாரே. புகுந்து அப்படின்னா ஒரு விஷயத்துக்குள்ள நுழைந்து, புகுந்து. அறிவான் விளங்குபவன், அந்த ஒரு விஷயத்துக்குள்ள புகுந்து அதை தெளிவுபடுத்தக்கூடியவன். புவனாபதி, புவனாபதிங்கிறது இந்த இடத்துல உருத்திரனை குறிக்குது. அழித்தல் தொழிலை செய்யக்கூடிய அந்த உருத்திரன். அண்ணல் அப்படின்னா அவருக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான் ஆவான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அழித்தல் தொழிலை செய்யக்கூடிய உருத்திரனுக்குள் புகுந்து அவனை இயக்குபவன், அவனை அறிபவன் சிவபெருமான். புகுந்து அறிவான் புரி சக்கரத்து அண்ணல். புரி சக்கரம் அப்படிங்கிறது சுதர்சன சக்கரம், திருமால் கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம். அப்ப அந்த சக்கரம் தான் காத்தல் தொழில செய்குது. அப்ப இந்த இடத்துல புகுந்து அறிவான் அப்படின்னா காத்தல் தொழிலை செய்யக்கூடிய திருமாலுக்குள் புகுந்து அவனை ஆட்டுவிக்கக்கூடியவன் அண்ணல் சிவபெருமான் தான் திருமாலாகவும் இருந்து இயக்குகிறார். புகுந்து அறிவான் மலர் மேல் உரை பித்தோல். மலர் மேல் உரை அப்படின்னா தாமரை மலர் மேல வீற்று இருக்கக்கூடியவர் யாருன்னா பிரம்மா. அப்ப இந்த இடத்துல காத்தல் தொழிலை பற்றி சொல்லியிருக்காரு. காத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மாவுக்குள் புகுந்து அவரை இயக்குபவன் சிவபெருமான். புகுந்து அறியும் முடிக்கு ஆகி நின்றாரே. இந்த மூன்று தொழிலையும் புரிந்து அதை இயக்கக்கூடியவர் சிவபெருமான். இவர் தான் இந்த மூன்று தொழிலையும் செய்கிறார் அப்படிங்கிற அந்த முதல் பாடல்ல சொன்ன அதே கருத்து தான் இந்த பாடல்லையும் சொல்லியிருக்கார். 398வது பாடல். ஆணவ சக்தியும் ஆமதில் ஐவரும் காரிய காரண ஈசர் கடைமுறை பேணிய ஐந்தொழிலால் விந்துவில் பிறந்து ஆணவம் நீங்காதவர் எனல் ஆகுமே. இப்ப சிவபெருமான் தான் ஒவ்வொரு தொழில்களா செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு சக்தியா இறங்கி வர்றாரு அப்படின்னா எல்லாத்துக்குமே சிவன் அப்படின்னே பேர் வச்சிடலாமே, ஏன் இதுக்கு பிரம்மா இதுக்கு திருமால் அப்படின்னு ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு விதமா பெயர்களை மாத்தி அந்த சக்தியெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. ஆணவ சக்தியும், ஆணவம் அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, சிவபெருமான் வந்து சுத்தமாயையிலிருந்து பரம்பரையா பிரிந்து வர்றாரு. அவரை நாம உணர்றதுக்கு ஏற்ற மாதிரி அசுத்த மாயையிலிருந்து அந்த சுத்த மாயை இரண்டும் கலந்து அடுத்து சில விஷயங்கள் வருதுன்னு பார்த்தோம். அப்ப அந்த ரெண்டும் கலக்கக்கூடிய அதை தான் வந்து நாம மலம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா சுத்த மாயையில எந்த கலப்படமும் இல்லாம தூய்மையா இருக்கு, அசுத்த மாயையில மலம் இருக்கு, அது ரெண்டும் ஒண்ணு சேருது, அப்ப மலங்கள் சேருது அப்படின்னு சொல்றோம். அந்த மலங்களுக்கு தான் இன்னொரு பெயர் வந்து ஆணவம். ஆணவம்ங்கிறது நான் அப்படிங்கிற அந்த ஈகோ, அகங்காரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த அசுத்த மாயையில மலமா வந்து சேருது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த ஆணவ சக்தியும் அப்படிங்கிறது அந்த அசுத்த மாயையிலிருந்து மலமாக இந்த சுத்த மாயைக்குள்ள வந்து கலக்கக்கூடியதுதான் அந்த ஆணவ சக்தி. ஆம் அதில் ஐவரும், அந்த ஆணவ சக்தி கலந்ததுனாலதான் இந்த ஐவர்கள் வந்து பிறந்தார்கள். நம்ம இதுக்கு முன்னாடி 3 பார்த்துட்டோம். படைத்தல், காத்தல், அழித்தல் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, விஷ்ணு இல்லைன்னா திருமால் எடுத்துக்கலாம், உருத்திரன், இவங்க 3 பேரை தான் பார்த்தோம். இன்னும் 2 பேர் யாருன்னா மகேஸ்வரன், சதாசிவன். இவங்க 5 பேரும் தான் இந்த சுத்தமாயையும் அசுத்த மாயையாய அந்த ஆணவ மலமும் சேர்ந்ததுனால பிறக்கக்கூடியவர்கள் இந்த 5 பேர். காரிய காரண ஈசர் கடைமுறை, இந்த 5 பேரையுமே இயக்குபவன் சிவன். ஆனா அந்த ஈசனுக்கு வந்து இந்த ஆணவ மலம் கலப்பு வந்து கிடையாது. அந்த ஈசன் தான் இந்த 5 பேரா இறங்கி வந்தாலும் இந்த 5 பேரும் வர்றதுக்கு முன்னாடி அது கூட ஆணவ மலம் வந்து கலந்த பிறகு வர்றாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஈசனுக்கு அந்த ஆணவ மலம் கலப்பு கிடையாது. அதுதான் இது ரெண்டுக்கும் வித்தியாசம். அதனால இத ஒரு வேற சக்தி மாதிரி நம்ம பாக்குறோம், சிவபெருமான தனியா பாக்குறோம். ஆனா இவரு இவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான், இவரை இயக்குறதும் அவங்க தான். ஆனா ரெண்டும் ஒண்ணு கிடையாது. காரணம் என்னன்னா இவங்களுக்கெல்லாம் அந்த ஆணவ மலம் அப்படிங்கிற அந்த சக்தி வந்து கலந்துருச்சு.
அதை எப்படி சொல்றாருன்னா காரிய காரண ஈசர். காரிய காரண ஈசர்னா காரிய ஈசர் காரண ஈசர் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். காரியம் அப்படின்னா ஒரு காரியம் செய்யறது, ஒரு தொழில் செய்யறது. அப்ப இந்த 3 பேர் செய்யறாங்க இல்லையா, இந்த படைத்தல், காத்தல், அழித்தல், அடுத்து அந்த 2 தொழில் மறைத்தல், அருள்தல், இந்த தொழில்கள் எல்லாம் செய்யறவங்க யாருன்னா காரிய ஈசர். இவங்களும் ஈசனுடைய வடிவம் தான். ஆனா இவங்கெல்லாம் அந்த தொழிலை மட்டும் செய்யக்கூடிய காரிய ஈசர். அப்ப காரண ஈசர் யாருன்னா இந்த தொழிலை செய்யறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஈசர். அப்ப அந்த ஈசர்ல இருந்துதான் இவங்க எல்லாரும் வந்தாங்க. அப்ப மேல இருக்கக்கூடிய அந்த ஈசருக்கு பேரு காரண ஈசர். அவங்கள்ட்ட இருந்து வந்த இந்த ஐவருக்கும் பேரு காரண ஈசர். காரிய காரண ஈசர் கடைமுறை, அந்த வழிப்படியே அவங்கள வந்து அப்படி சொல்றாரு. பேணிய ஐந்தொழிலால் விந்துவில் பிறந்தது. இந்த ஐந்தொழில செய்யக்கூடியவங்க அந்த விந்துதான் சுத்தமாயையில இருந்து வந்தது. அதுல இருந்து இவங்க பிறந்ததா இருந்தாலுமே ஆணவம் நீங்காதவர் எனல் ஆகுமே. அவங்க விந்துவுல இருந்து பிறந்தாலும் ஆணவ மலம் கலந்துட்டதால அவங்களுக்கு அந்த ஆணவ மலம் கலந்தவங்க தான். அது நீங்கினாதான் அவங்க வந்து அந்த காரண ஈசர் ஆக முடியும். ஆணவ மலம் கலப்பு இருக்கனால அவங்க வந்து காரிய ஈசரா மட்டுமே தான் இருக்க முடியும். அதனால சிவபெருமான் வேற, இந்த ஐந்தொழிலும் செய்பவர்கள் வேற. இவங்க வந்து காரிய ஈசர் அப்படின்னா அவர் வந்து காரண ஈசர் அப்படின்னு புரிய வச்சிருக்காரு. இன்னொரு தடவை பார்க்கலாம். ஆணவ சக்தியும் ஆமதில் ஐவரும். ஆணவ மல கலப்பு கலப்பதனால் அந்த சக்தியிலிருந்து பிறந்த இந்த ஐவர்களும் காரிய காரண ஈசர் கடைமுறையே. இவங்க எல்லாருமே காரிய ஈசர்களாக சொல்லப்பட்டாலும் காரண ஈசர் வந்து சிவபெருமான். பேணிய ஐந்தொழிலால் விந்துவில் பிறந்தது. இந்த ஐந்தொழில்களையும் செய்யக்கூடியவர்கள் விந்துவில் இருந்து பிறந்து வந்தவர்கள் தான், அந்த சுத்தமாயையிலிருந்து பிறந்தவர்கள். ஆணவம் நீங்காதவர் எனல் ஆகுமே. அப்படி பிறந்தாலும் இவங்களுக்குள்ள அந்த அசுத்த மாயையில இருந்து வந்த ஆணவ மலம் முற்றிலும் நீங்காமல் இருப்பதனால் இவர்கள் வந்து அந்த ஆணவ சக்தி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். இதுவரை இன்னைக்கு பார்க்கலாம். அடுத்த கிளாஸ்ல அடுத்த மந்திரம் பார்க்கலாம். இப்ப இவ்வளவு நாள் இதுக்கு முன்னாடி பாடல்கள்ல என்ன சொல்லியிருந்தாரு? பிரம்மாவும் திருமாலும் அவரேன்னு சொன்னாரு. இன்னைக்கு மூன்று தொழிலும் செய்பவர் அவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உயிரும் உடலும் இணைப்பவரும் சிவபெருமான். அந்த உடல் வந்து நம்ம செய்த வினைகளுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து அதோட அந்த உயிரை கலந்து அந்த உடலுக்குள்ளேயே நடுவாகவே இருந்து அந்த உடலையும் இயக்குபவன் சிவபெருமான். அந்த ஐந்தொழிலும் புரிபவர்களை வந்து காரிய ஈசரா தான் நாம சொல்றோம். ஏன்னா அவங்களுக்குள்ள ஆணவ மலம் கலப்பு இருக்கனால அவங்களால காரண ஈசர் ஆக முடியாது. இதுல எதுவும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம், இல்லைன்னா அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.